நீங்கள் நினைக்கிறது நடக்கணுமா, கிடைக்கணுமா? அப்போ ஒன்று மட்டும் பண்ணுங்க. நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருங்க. நல்லா சாமி கும்பிடுங்க, நிறையா ப்ரேயர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே கடவுள்கிட்ட வந்து கேளுங்க. இது Kathinasri Oorkalan சேனல். இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நினைக்கிறது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பேசுகிறேன்னா கீதாஸ்ரீ ஊர்காலன். நிச்சயமாக நடக்கும்னு நம்புங்க. ஒரே ஒரு விஷயத்தை நல்லா கேளுங்க, ப்ரேயர் பண்ணி கேளுங்க. அதுக்காக 100% முயற்சி பண்ணுங்கள். அடுத்த ஸ்டெப் எடுங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்து நடந்தே தீரும். அது எதுவாக இருந்தாலும் சரி. உங்களை நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அழகாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் யோசிக்கிறது எல்லாமே உங்கள்கிட்ட வந்து வரும். அது நடக்கவும் செய்யும். நல்லதையே நினைங்க, நல்லதே நடக்கும். நல்லதையே பாருங்கள், நல்ல விஷயங்களையே கேளுங்க. Be positive. So proud of you. Thank you சொல்லுங்கள். யூனிவர்ஸுக்கு thank you சொல்லுங்கள்.